Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அதுல திருவெண்காடு 1 போன பதிவுல பார்த்தோம். இதுல 22ல 2 திருவெண்காடு. பதிக வரலாறு பார்த்தீங்கன்னா, திருநாவுக்கரசர் இரண்டாவது பதிகத்தை பாடுகிறார். திருமுறையில 6ல 35, திருத்தாண்டகம் பெரிய புராணம் 189. திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. தூண்டு சுடர் மேனி தூ நீராடி சூலங்கை ஏந்தியோர் கழல்வாய் நாகம் பூண்டு பொரியவரங் காதிர் பெய்து பொற்சடைகளவை தாழ புரி வெண்ணூலர் நீண்டு கிடத்திலிங்கு திங்கள் சூடி நெடுந்தெருவே வந்தெனது நெஞ்சம் கொண்டார் வேண்டு நடை நடக்கும் வெள்ளேரி venkadu மேவிய விகர்த்தனாரே. இத்திருப்பதிகத்துல 1, 3, 7 இப்பாடல்கள் பெருந்திணை பெண்பார் கூற்றாகவே உள்ளன. சிவபெருமான் தீவண்ண சுடரனை தன் திருமேனியில் தூய்மையான நீரினை பூசியும் கையினில் சூலம் ஏந்தியும் பாம்பினை மாலையாக பூண்டும் காதினில் அணி விளங்கவும் சடைகள் தாழவும் மார்பில் முப்புரி நூல் அணிந்தவராகியும் திங்கள் சூடியும் வீதி வழியே உலா வந்து என் உள்ளத்தை கவர்ந்தார். அவரின் திருக்குறிப்பறிந்து விரைந்தும் மெல்லென்றும் தாவியும் நடைப்பயிலும் வெள்ளேற்றின் மேலேறி திருவெண்காட்டினை அடைந்த விகர்த்தர் ஆவார். பாதம் தரிப்பார் மேல் வைத்த பாதர், பாதாள மேலுருவப் பாய்ந்த பாதர், ஏதம் படா வண்ணம் நின்ற பாதர், ஏழுலகமாய் நின்ற ஏகபாதர், ஒதத்தொலி மடங்கி யூருண்டேறி யொத்துலகம் எல்லா மொடுங்கிய பின் வேதத்தொலி கொண்டு வீணை கேட்பார் venkadu மேவிய விகர்த்தனாரே. இத்திருப்பாடல் பெருமானின் திருவடி பெருமையை பேசுகிறது. சிவபெருமான் தன் திருவடியை போற்றி பணியும் அடியார்களுக்கு தன் திருவடியினாலே அருள்பாலிக்கும் தன்மையினர். பாதாளம் ஏழினும் கீழ் சென்று பற்றி படரும் திருவடி கொண்டவர். எந்த விதமான குற்றங்களும் வராமல் தன் திருவடியால் தீர்த்தருளும் புண்ணியர். ஏகபாதராக விளங்குபவர். ஊர்தோறும் அலைந்து திரிந்து பலியேற்பவர். பிரளய காலத்தில் வீணையை மீட்டி மறையை ஒலிக்கச் செய்பவர். இவரே venkadu மேவிய விகர்த்தர் ஆவார்.
பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் பாதமிரண்டும் வினவின் பாதாளம் ஏழினுக்கு அப்பால். மகேஸ்வர மூர்த்தங்கள் 25 ஒன்று ஏகபாத மூர்த்தம். நென்னலையோர் ஓடேந்தி பிச்சைக்கென்று வந்தாருக்கு வந்தேன் என்றில்லை புக்கேன் அந்நிலையே நிற்கின்றார் ஐயம் கொள்ளார் அருகே வருவார் போல் நோக்குகின்றார். நும் நிலைமையே ஓதும் நும் மூர்க்கம்தானே என்றேனும் கொன்றாக சொல்ல மாட்டார். மென்முலையார் கூடி விரும்பியாடும் venkadu மேவிய விகர்த்தனாரே. சிவபெருமான் நேற்று ஓடேந்தி பிச்சைக்கு வந்தார். வந்தவருக்கு கொடுப்பதற்காக நான் இல்லும் சென்றேன். வந்த நிலையிலேயே அவர் நிற்கிறார். பிச்சையும் ஏற்றிலர். என்னை அருகே வருவார் போல நோக்கினார். யானும் உங்கள் நிலை இதுதானா, உங்கள் ஊர்தான் யாது என்றேனாக. அதற்கு அவர் விடை கூறவில்லை. மென்மை தன்மை வாய்ந்த கொங்கைகளை உடைய மகளிரோடு கூடி மகிழும் அவர் venkadu மேவிய விகர்த்தரானார். ஆகமம் துமை அடக்கி ஆறு சூடி ஐவரம் வசைத்தாங்கு நேரி போகம் பல உடைத்தாய் பூதம் சூழ புலித்தோளுடைய புகுந்து நின்றார். பாகிடுவான் சென்றேனை பற்றி நோக்கி பரிசளித்தேன். வளை கவர்ந்தார் பாவியேனை மேக முகலுறிஞ்சி சோலை சூழ்ந்த venkadu மேவிய விகர்த்தனாரே. சிவபெருமான் உமையை தன் திருமேனியில் ஒரு கூறாக்கி கங்கையை தலையில் வைத்து அரவத்தை அரையில் கட்டி இடபத்தின் மேலேறி புலித்தோலை உடுத்தி பூதகணங்கள் சூழ நின்றனர். யான் அவருக்கு அமுதிடச் சென்றேன். அந்நிலையில் அவர் என் கரம் பற்றி என் வளையல்களை கவர்ந்தார். அப்பிரான் venkadu மேவிய விகர்த்தர் ஆவார். கொல்லை குழைக்காதிர் குண்டை பூதம் கொடு கொட்டி கொட்டி குனிந்து பாட உள்ளம் கவர்ந்திட்டோர் போவார் போல உழி தருவார் நான் தெரிய மாட்டேன் மீண்டேன். கள்ளம் விழி விழிப்பார் காணா கண்ணார் கண்ணுள்ளார் போலே கறந்து நிற்பார். வெள்ளை சடை முடியார் வேதனாவார் venkadu மேவிய விகர்த்தனாரே. இறைவன் வெண்குழையை செவியில் அணிந்து பூதகணங்கள் கொடி கொட்டி முழக்கி பாடலை பாடி என் உள்ளம் கவர செல்வார் போல செல்வார். நானோ இச்செயலை காணாதவள் போல இருப்பேன். எனினும் அவர் என் கண் உள்ளார் மறைந்து நிற்பார். அவர் கங்கை கொண்ட சடையும் மறையோதும் நாவும் கொண்ட வெண்காட்டு விகர்த்தராவார். தொட்டிலங்கு சூலத்தவர் மழுவாலேந்தி சுடற்கொன்றை தாரணிந்து சுவைகள் பேசி பட்டு வெள்ளேர் ஏறி பலியும் கொள்ளார். பார்ப்பாரை பரிசழிப்பாரெக்கின்றாள்.
கட்டிலங்கு வெந்நீர் கனலா பேசி கருத்தழித்து வளை கவர்ந்தார் காலை மாலை விட்டிலங்கு சடைமுடியர் வேதனாவார் venkadu மேவிய விகர்த்தனே ஆவார். சிவபெருமான் கையில் சூலத்தினையும் மழுப்படையும் கொண்டு சென்ற கொன்றை மாலை சூடி வெள்ளை இடபமேறி இன்சொற்களை பேசி பலி கொள்ளாது தன்னை பார்ப்பவர்கள் நெஞ்சினை கவரும் நிலையினர் ஆவார். திருநீறு அணிந்த திருமேனி கொண்ட அவர் என் மனம் மகிழ பேசியதோடன்றி கைவளையல்களை கவர்ந்தவராவார். அப்பிரான் மறை ஓதுபவராகி சடைமுடி தாங்கி திருவெண்காடு மேவிய விகர்த்தனர் ஆவார். பெண் பாலொரு பாகம் பேணா வாழ்க்கைக்கு கோணகம் பூண்பவனவும் நானாம் சொல்லார். உண்பார் உறங்குவார் ஒவ்வாய் நங்காய் உண்பதும் நஞ்சே அன்றி ஓவினார். பண்பால் விரிசடையார் பற்றி நோக்க பாலை பரிசடைய பேசுகின்றார். விண்பால் மதிசூடி வேதம் ஓதி venkadu மேவிய விகர்த்தனரே ஆவார். சிவபெருமான் உமையம்மையோடு ஒரு பாகம் கொண்டு நாகத்தை அணிகலனாக கொண்டவர். உலக மக்கள் செயல்களோடு அவர் ஒவ்வா நிலையினர். உலக மக்கள் உண்பது போல உண்பதும் உறங்குவதும் வேறு வேறு. உண்பதோ நஞ்சு, உறங்குவதோ இடுகாடு. விரிந்த சடையினர் என்னை பற்றினார், இனிமையாக பேசினார். அவர் சடையில் சந்திரனை தூடி மறைவரால் ஓதுபவரால் வெண்காட்டு விகர்த்தனர் ஆவார். மக்கள் வாழ்வதோ கோணகம், ஒன்று கோன் கூட்டல் நாகம், வளைந்த நாகம், கோல் நாகம், கொடுமையுடைய நாகம் என்றும் பொருள் கொள்ளலாம். மக்கள் வாழ்வதோ வளமனை, சிவன் வாழ்வதோ சுடுகாடு. மக்களின் கூட்டம் நல்ல மனிதர்களே, சிவனின் கூட்டம் பூதகணம். மக்கள் உண்பது இனிய உணவு, சிவன் உண்பது நஞ்சு. மக்கள் இரக்கம் பூசுவர், அவரோ இரதுண்டுவர். மக்கள் பூசுவன இனிய பொடி, அவருக்கோ சுடுகாட்டு சாம்பல். மக்கள் அணிவது நல்ல ஆடை, இவரோ யானை புலி தோலினை கொண்டவர். மக்கள் நல்ல அணிகலன் அணிவார், இவர் அரவினை கொள்வார். ஆண் பெண் தனித்திருப்பார், இவரோ மாதொருபாக. மக்கள் தீயினை கண்டு அஞ்சுவார், இவரோ கையில் தீ ஏந்தி ஆடுபவர். மருதங்கலம் ஏறி அவர் மங்கையோடு வானவரும் மாலயனும் கூட்டி தங்கள் கருகலையை உதித்து தூ நீராட்டி தோத்திரங்கள் பல சொல்லி தூபம் காட்டி கருதும் கொல் எம்பெருமான் செய் குற்றவேல் என்பாருக்கு வேண்டும் வரம் கொடுத்து விகர்த்தங்களா நடப்பா வெள்ளேறி venkadu மேவிய விகர்த்தனரே ஆவார்.
மங்கையோடு இனிய சொற்களை பேசியும் விண்ணோரும் திருமாலும் நான்முகனும் மந்திரங்கள் போற்றி தூப தீபம் காட்டி பூஜை செய்தும் குற்றவேல் புரிந்தும் வேண்டிய காலை வரங்களையும் தருபவர் அப்பெருமான். வெள்ளை இடபத்தில் ஏறி விளங்கும் வெண்காட்டு விகர்த்தராவார். புல்லானும் நான்முகனும் புக்கும் போதும் காணார் பொறியழாய் நின்றான் தன்னை உள்ளானை ஒன்றலாம் உருவினானை உலகுக்கொரு விளக்காய் நின்றான் தன்னை கல்லேந்தும் கொன்றை தூய காலை மூன்றும் ஒவ்வாமே நின்ற தவங்கள் செய்த வெள்ளானை வேண்டும் வரம் கொடுப்பார் venkadu மேவிய விகர்த்தனராரே. கருட கொடியுடைய திருமாலும் நான்முகனும் தேடி பார்த்தும் காணாமல் நின்ற போது சிவன் பேரழகில் நின்றார். எல்லா பொருள்களிலும் இருப்பவனை, உலகின் விளக்காய் ஒளிர்பவனை, கொன்றை மலர் சூடி விளங்குபவனை, தவம் செய்து உணர்வு பெற்ற வெள்ளை யானைக்கு அருள் புரிந்தவனாக உள்ளார் திருவெண்காட்டாரே. இத்திருத்தலத்தில் வெள்ளை யானை என்னும் ஐராவதம் இறைவனை பூஜித்து ஓய்வு பெற்ற சிறப்புடையது. மா குன்றெடுத்தோன் தன் மைந்தனாகி மாவேழம் வில்லா மதித்தான் தன்னை நோக்கும் துணை தேவரெல்லாம் நிற்க நொடி வரையில் நோவா விழித்தான் தன்னை காக்கும் கடலிலங்கை கோமான் தன்னை கதிர்முடியும் கண்ணும் பிதுங்க ஊன்றி வீக்கம் தவிர்த்து விரலார் போலும் venkadu மேவிய விகர்த்தனரே ஆவார். கோவர்த்தன மலையை குடையாக பிடித்த திருமாலின் தசாவதாரத்தில் கிருஷ்ண அவதாரமும் ஒன்று. அதில் பெரும் மழையிலிருந்து காக்க கோவர்த்தன மலையை கண்ணன் குடையாக பிடித்தான் என்பது நாம் தெரிந்தது. மகனான கரும்பு வில்லினை கொண்ட மன்மதனை தன் நெற்றிக் கண்ணால் ஒரு நொடி பொழுதில் எரித்து சாம்பலாக்கியவர் சிவன். அவர் ராவணனின் முடிகள் நெறியுமாறு தன் காற்பெருவிரலையால் கைலை மலையில் ஊன்றி அடர்ந்தவர். இப்பிரான் திருவெண்காட்டு விகர்த்தராவார். திருச்சிற்றம்பலம்.